குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இன்று இரண்டு முழக்கங்கள். ஒன்று, தமிழகத்தை மீட்போம், தமிழர்களை காப்போம். அது தலைமையேற்று நடத்துவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புக்கும் மரியாதைக்கு அண்ணன் எடப்பாடி அவர்கள். இரண்டாவது வழி இயக்கம் மாண்புமிகு பாரத நரேந்திர மோடி அவருடைய தலைமையில் இயங்குகின்ற பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாட்டில் தமிழன் தலைநிமிர தமிழரின் எழுச்சி பயணம், தமிழகம் தலைநிமிர தமிழர்களின் தமிழரின் எழுச்சி பயணம். இன்று இருபத்தி மூணாம் நாள் கோயில்பட்டியில், இந்த கரிசல் காட்டின் மண்ணின் தலைநகராக விளங்குகின்ற கோயில்பட்டியில் இன்று மிக பிரம்மாண்டமான எழுச்சியோடு நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பல்வேறு கருத்துக்களை நாங்கள் எடுத்துரைத்தோம். பெருவாரியான அந்த பகுதி மக்கள் அனைவரும் ஆதரவோடு மிக சிறந்த எழுச்சியோடு இந்த கூட்டம் சிறப்பான நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நாங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக கொண்டாடுவது, எல்லோரும் ஏளனமாக பேசினார்கள். பீகார் மாநில தேர்தலை பற்றி இருநூத்தி நாற்பத்தி மூணு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி படுதோல்வி அடையும் என்று சோசியல் மீடியா, இந்த சோசியல் மீடியாவில் நிறைய பேர் இருக்காங்க. அடுத்த வீட்டில் இருக்க இருக்கவன் யாருன்னே தெரியாது. ஆனால் சோசியல் மீடியாவில் நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் பத்திரிகை மீடியாக்கள் எல்லாமே தெரியப்படுத்தின தேசிய ஜனநாயக கூட்டணி பீகாரில் படுதோல்வி அடையும், நிதிஷ்குமார் தோற்று விடுவார் அப்படின்னு சொல்லி எழுதினாங்க. ஆனால் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்த தேஜஸ்வி யாதவ் அவர்களே தப்பிச்சோம் புழைச்சோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஜெயிச்சு வந்திருக்காங்க. அந்த ஐஎன்டிஐ கூட்டணியை தலைமையேற்று நடத்தக்கூடிய காங்கிரஸ் கட்சி அது கேவலம்னு சொல்றதா, அவங்க எல்லாம் இருக்கலாம் இல்லை கட்சியை கலைச்சி விட்டு போகலான்னு சொல்றதா, வெறும் ஆறு இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு கட்சிக்கு தலைமை தாங்குறாங்க. அந்த தலைமை தாங்குற கட்சிங்கிறது தான் நம்மளுடைய முதலமைச்சர் இருக்காங்க. நம்மளுடைய முதலமைச்சரும் அங்க போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தாங்க, ஐஎன்டிஐஏ கூட்டணி ஜெயிக்கணும். நிலைமை என்னாச்சுன்னா மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி மூணு சட்டமன்ற தொகுதிகள், இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய தலைமையிலே ஆன கூட்டணி வென்ற இடங்கள் இருநூத்தி மூணு, மூணா ரெண்டா, இருநூத்தி ரெண்டு. இதிலிருந்து உங்களுக்கு தெரிகிறதா? இதிலிருந்து தமிழக மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். பொய்யிலே பிறந்து பொய்யிலே புரண்ட புலவர் பெருமானே என்ன எம்ஜிஆருடைய ஒரு பாட்டு உண்டு. இந்த பொய்யை சொல்லியே ஒரு கோயப்பல் தத்துவத்தை தமிழகத்தில் இப்பொழுது உருவாக்கி ஒரு மாயையாக உருவாக்கி கொண்டிருக்கிறார். அதில் நம்மளுடைய முதலமைச்சரும் அதை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறார். நிறைய விஷயங்கள் கோயில்பட்டியில உளுந்து, பாசிப்பயிறு, கடலை இதுக்கெல்லாம் வந்து கொரோனா காலத்துல அவங்களுக்கு உதவி வழங்குவோன்னு சொல்லிட்டு வழங்குன்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரத்தையும் வாங்கிட்டு போனாங்க. பதினோரு மாசம் ஆச்சு, இன்னைக்கு வர இல்லை.
அப்புறம் பிரசாந்த் கிஷோர் வந்து தேர்தல் விவகாரம் வந்து அவர் வந்து தணிக்கைக்கு ஆரம்பிச்சார்.
யாருங்க அவரை பத்திலாம் பேசாம விட்டுருங்க, வேற நல்ல ஆட்களை பாருங்க.
பிரசாந்த் கிஷோர்.
தவெக சார்பாக எஸ்ஐஆர் எதிர்த்து நாளைக்கு தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் வச்சிருக்காங்க. இதை பற்றி உங்க கருத்து?
இதை பத்தி என்ன அப்ப செத்தவங்க ஓட்டை வாங்கணும்னு அவர் நினைக்காரா? செத்தவங்க எல்லாம் இருக்கட்டும்னு நினைக்கிறாரா? வெளியூர் போனவங்க எல்லாம் இருக்கட்டும்னு நினைக்கிறாரா? இப்ப குளத்தூர் தொகுதியில ஒன்பதாயிரம் ஓட்டு அதிகமா இருக்கு, அது வேண்டும்னு நினைக்காரா? இல்ல ஸ்டாலினுக்கு அவர் ஆதரவாக இருக்காரா? ஒண்ணுமே புரியலையே. கரூர்ல செத்து போறது நாற்பத்தோரு பேர் இவருடைய கூட்டத்துக்கு வந்தது. பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பேசினாங்க, செருப்பை கலத்தி வீசினாங்க. செருப்பை வளர்த்து வீசின கட்சிக்கு இவர் ஆதரவா இருக்காரா? கரண்ட் ஆஃப் பண்ணாங்க, லத்தி சார்ஜ் பண்ணாங்க. இவரை நம்பி வந்த கூட்டத்துக்கு பதினோரு பேர், நாற்பத்தி பேர் செத்து போறாங்க. நாற்பத்தி பேர் சாவின் மேல் நடந்து வந்து ஸ்டாலினுக்கு ஆதரவு தெரிவிக்காரா? ஒரு கவுன்சிலர் ஆயிருக்காரா? சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்காரா? நீங்கள்லாம் வந்து பெருசா தாவேக்கான்னு பேசிட்டு இருக்கிறீங்க. எந்த அளவுல பேசிட்டு இருக்கீங்க? தேர்தல் வரணும், வேட்பாளர் அறிவிக்கணும், ஸ்க்ரூட்னி முடியணும், ஜெயிக்கணும், அது தான் பேச முடியும். கட்சியே ஆரம்பிக்காம எடுத்த உடனே பேசினா மீடியாக்கள் ஊடகங்களும் நீங்க பேசிட்டே இருக்கீங்க, எப்படி அதை ஒத்துக்கொள்ள முடியும்? பேச்ச விடுங்க. அடுத்த கேள்வி.
மடு
பீகார் வெற்றிக்கு வந்து பீகார் வெற்றிக்கு வந்து மகளிருக்கு வந்து அக்கௌண்ட்ல பத்தாயிரம் போடணும்னு சொல்லி சொன்னதுனால வெற்றின்னு சொல்லி சொல்லிவிடுன்னு சொல்லிருக்கீங்க.
இவங்களுக்கு தான் ஆயிரம் ரூபா கொடுக்குன்னு சொன்னாங்களே, மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர் ஆயிரம் ரூபா கொடுக்குன்னு சொன்னாங்களே, கொடுத்தாங்களா? எப்ப கொடுத்தாங்க? பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது கொடுத்தாங்க. அதனால வெற்றி பெற்ற பிறகு அதுல தோத்து மண்ணை கவுளின பிறகு பிறகு அதை பத்தி பேசி பிரயோஜனமா இல்லையா? வேற கேள்வி
ஓகே, மடு.
நீங்க கேட்டீங்க. அடுத்த கேள்வி.
மக்கள் அரசியல் விமர்சகர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, காவிரி அதாவது தமிழகத்தில் திமுக ஆட்சி மாற்றம் வரணும் அப்படின்னா பாஜக, அதிமுக, அதோட தவெக கூட்டணி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க இன்னைக்கு காங்கிரஸோடு தவெக கூட்டணின்னு சொல்றீங்க, ஒரு புது புத்தகம்.
இல்லை, எதுனா அப்படி ஒரு ஒரு செய்தி. ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி கழுத கழுத தேஞ்சு கட்டரும்பாச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நமது மதிப்புக்குரிய ராகுல் காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு எத்தனை இடத்துல ஜெயிச்சிருக்கு தெரியுமா? ஆறு இடத்துல ஜெயிச்சு. இவங்க நாளைக்கு இந்தியா வாழ போறாங்களா, இல்லை இவங்க தலைமையில நமது மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அமைக்க போறாங்களா? ஒரே வழி ராகுல் காந்தி, வேற வழி கிடையாது. தமிழ்நாட்டில் வந்தால் தான் உண்டு, வேற வட இந்தியாவில் எங்கேயுமே அவர் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
சார், திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் உடன்பிறப்பே வா அப்படிங்கிறதுல தமிழ்நாடு பூரா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியா அவங்க கட்சி நிர்வாகிகளை சந்திக்கிறாங்க.
ம்
அதுல வந்து நெல்லை தொகுதி நிர்வாகிகள் சந்திக்கும் பொழுது அந்த தொகுதி திமுக ஜெயிச்சே ஆகும் அப்படின்னு கட்சி நிர்வாகிகளுக்கு பயங்கரமா உத்தரவு போட்டிருக்காருன்னு ஒரு செய்தி இருக்கு.
ஆமா,
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நல்ல கேள்வி. மீதி இருநூத்தி முப்பத்தி மூணுலையும் தோக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரா? எப்படி?
இல்ல, அதனால நீங்க வந்து தொகுதியே மாற்றலாம்னு ஒரு பேச்சு அடிபடுது.
மதிப்புக்குரிய கலைஞர் எந்த தொகுதியில நின்னாரு? முதல்ல குளித்தல் நின்னாங்க, திருவாரூர்ல நின்னாங்க, அண்ணா நகர் போனாங்க, தஞ்சாவூர் வந்தாங்க. தலைவர்கள் எங்க வேணாலும் நிக்கலாம். செல்வாக்கு எங்கெல்லாம் இருக்குன்னு நிரூபிக்கணுமோ அங்கெல்லாம் நின்று ஜெயிக்கலாம்.
தமிழகத்துல தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல் வருது சார். இதுல கடந்த ரெண்டு தினம் உங்க வீட்டுக்கும் வெடிகுண்டு மிரட்டல், ஆனா காவல்துறை அதை மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க.
எனக்கு வெடிகுண்டு மிரட்டல்லாம் வரல. இல்லை இல்லை எனக்கு வெடிகுண்டு மிரட்டல் வரல. ஏன்னா நான் இது இந்த மாதிரி அரசியல் பண்ண விரும்ப மாட்டேன். ஏன்னா முதலமைச்சருக்கும் எனக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்கு, ஆழமான நட்பு இருக்கு. உங்களுடைய கேள்வி. அதனால் அவர் அவர் கட்சி ஜெயிக்கணும்னு நினைப்பார், நான் என்னுடைய கட்சி ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். தமிழக பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய தலைமையில் இயங்குகிறது. அதற்கு அங்கீகாரம் கொடுத்தவர்கள் மாண்பு பாரத நரேந்திர மோடி அவர்கள், மாண்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நம்பி என்னை கொடுத்துருக்காங்க. என்னுடைய கட்சி நான் ஜெயிக்கணும், திமுக தோற்கடிக்கணும். அதுக்கு பிறகு நான் வந்து பரஸ்பர நட்போட முதலமைச்சரோட இருப்பேன்.
அந்த விஜய் வந்து தொடர்ந்து வந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி, வேற யாருக்கும்
அது கேள்வி நியாயமான கேள்வியில விட்டுருங்க, அப்புறம் பேசி தேர்தல் முடிஞ்ச பிறகு அதை பற்றி கேளுங்க, நான் பேசுறேன்.
அண்ணாச்சி, அதாவது
ஆனா அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒ- ஒருங்கிணைக்கிறதுக்கு நானே பாடுபடுவேன்னு சொன்னீங்க.
எந்த அளவுல சேர்த்து
பிரிந்த பிரிந்தவர்களாக இருக்கிறாங்க. நீங்க அது என்ன ஸ்டேட்டஸ் இருக்கீங்க? ஏதாவது பாடு
இல்லை, உண்மைதான். நான் வந்து நிறைய பேர்கிட்ட பேசினேன், எல்லாரும் ஒன்றா இருக்கணும். ஏன்னா வந்து யார் முதலமைச்சராக வரணும் அப்படிங்கிறத காட்டிலும் யார் முதலமைச்சராக இருக்கக்கூடாது. தனிப்பட்ட ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கக்கூடாது நான் விரும்பவே இல்லை. திமுக தலைமையினால் அவருடைய ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு நான் விரும்புகிறேன்.
இல்ல
அதனால எல்லாரும் ஒன்றா சேரணும்னு நினைச்சேன். ஆனால் அவங்க விருப்பப்படி அவங்க வந்து ஒவ்வொருவரும் எம்ஜிஆருடைய வழியில வந்தவர்கள், திமுக வரக்கூடாதுன்னு நினைத்தவர்கள். ஆனால் இன்னைக்கு திமுக வர வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு நம்ம பொறுப்பேற்க முடியாது.
இல்ல அதிமுக அதிமுக அதாவது அதிமுகவும்
நினைக்கிறாங்க.
யோசிச்சு சொல்லுங்க, நீ
அதாவது
இல்ல, நீ
யோசிச்சு சொல்லுங்க, உங்களுக்கு டைம் தரேன். அடுத்த
கடந்த கடந்த காலங்களில் தேர்தல் தேதி குறிக்கப்பட்ட பின்னர் தேர்தல் களம் சூடு பிடிக்கும்.
ம்
ஆனால் தேர்தல் ஆணையத்தில் திருடர்கள் இல்லை. தற்பொழுது நியாயமாக நடக்கும் என்றால் அங்கே தேர்தல் ஆணையத்தில் திருடர்கள் அமைந்திருப்பதால் அவர்களுக்கு தலைமை தாங்குவது மோடியும் அமித்ஷாவும் இருப்பதாக திமுகவினர் எம்பி ராசா கருத்து பதிவு செஞ்சிருக்காங்க. இதை பற்றி ஒரு கருத்து.
அந்த ராசாவுக்கும் அவருடைய தலைவராக இருக்கக்கூடிய முக மதிப்புரிய ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு கேள்வி. அப்போ வந்து அன்னைக்கு திருடர்களாக திமுகவும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்திருந்ததா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் சேர்ந்திருந்துச்சா? நீங்க அந்த கேள்வியை ராசாட்டையும் முதலமைச்சர் ஸ்டாலின்ட்ட கேட்டு என்ற பேர் பதில் சொல்லுங்க. சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஜெயிச்சிச்சு. அப்போ தேர்தல் ஆணையம் திருடர்களாக, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் திருடர்களாக ஒன்றாக இருந்தார்களா? அப்போ ஜெயித்தார்களே, அப்போ ஏன் அந்த கேள்வி எழவில்லை? சொல்லுங்க, சொல்லுங்க, கமான். ம் வேற
பீகார் மாதிரி இங்க வெற்றி அமைய வாய்ப்பு இருக்கா பீகார்?
பீகாரை தாண்டி வெற்றி அமையும்.
அப்பனா அதே சீட்டில் அதே அளவு நீங்க கேட்பீங்களா அங்க பாஜக?
ம் அது எங்களுக்கு எங்களுக்கு வந்து எங்களுக்கு சீட் எங்களுக்கு எங்களுக்கு சீட் ஷேரிங் முக்கியம் இல்லை.
அங்க பலன் வந்து அதே பலன் தான்.
எங்களுக்கு திமுக ஆட்சியில் இருக்கக்கூடாது. ஒரு ஆன்மீக ஆட்சி தமிழ்நாட்டில் வர வேண்டும். ஒரு பாசிச ஆட்சி, சமுதாய ரீதியாக சமுதாய ரீதியாக அனிதா ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள், ஜாதி ரீதியாக செயல்படக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள், மத ரீதியாக செயல்படுகிற திமுக போன்றவர் ஆட்சியில் இருக்கக்கூடாது, தமிழகத்தில் இருக்கக்கூடாது.
இந்த அதிமுகவும் பிஜேபி கூட்டணி வச்ச பிறகு எந்த கட்சியுமே கூட்டணிக்கு வர வரலையா?
அதிமுகவும் காங்கிரஸ்
பிஜேபி
கூட்டணி
ஆமா,
ஆமா, பெரிய எதுவுமே வரலையே.
அமைத்த பெரிய கட்சிகள் எதுவும் பெருசா வரல.
எதுக்கு வரணும்? நாங்கள் தேவைப்பட்ட அவங்களுக்கு தேவைப்பட்ட வரணும். நாங்கள் யாரையும் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை.
ரெண்டு பெரிய கட்சி தானே.
ரெண்டு பேரும் நாங்கள் ஆட்சி அமைப்போம்லாம் சொல்றோம். நாங்கள் ஆட்சி அமைப்போம். நீ அதான் யோசிச்சு கேட்குறீங்க, அப்ப மறந்துட்டீங்க, இப்ப யோசிச்சு கேட்குறீங்க.
ஆமா, யோசிக்காங்க.
ஆ
மத்த எது அப்ப ரெண்டு கட்சியுமே வேற கட்சி கூட்டணி வந்து சேர்க்க மாட்டீங்களா?
வந்தால் கண்டிப்பாக சேர்ப்போம். நீங்க கூட வந்தா சேர்ப்போம். நீங்க கூட ஒரு கட்சி ஆரம்பிச்சு வந்துட்டோம், நாங்கள் சேர்ப்போம்.
ஆனா சிறிய கட்சி தானே நிறைய வெற்றி வாய்ப்புகளை வந்து பறிக்கும்.
சந் சந்தேகம் இல்லாம.
ஆஹ் நீங்க நிறைய
ஐம்பது பைசா கொண்டுக்கோம். நாலு அண்ணா இருக்கு தெரியுமா? நாலு அண்ணா தெரியுமா? எவ்வளோ நாலு அண்ணா எவ்வளோ சொல்லுங்க?
அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கணும். நீங்க வேண்டாம்.
ஐம்பது பைசா. நாலு அண்ணா, நாலு அண்ணா தெரியுமா?
சரி, இருபத்தஞ்சு வயசு.
நிறைய தெரியும். நாலு அண்ணா, பத்து பைசா, அஞ்சு பைசா, ரெண்டு பைசா, ஒரு பைசா.
சரி,
மூணு நிமிஷம்.
ஆமாம், அந்த ஜெயிச்ச பிறகு அந்த ஒரு பைசாவுக்கும் வேல்யூ உண்டு. ஐம்பது பைசா, அதுக்கப்புறம் ஐம்பது பைசா தான் வேல்யூ. ஆனால் ஜெயிக்கும் போது அந்த ஒரு பைசாவுக்கும் வேல்யூ, நாலு அண்ணாக்கும் வேல்யூ உண்டு. வெற்றி அதுதான் இலக்கு. ஒன்று சேரணும் எல்லாரும்.
அரசியல் களத்துல வந்து திமுக தலைமை ஏற்று கடுமையா விமர்சனம் பண்றீங்க. தேர்தல் களம் வந்தால் மட்டுமே அவங்க வெற்றி பெறுவதற்கு மறைமுக உதவி பண்றீங்க. அந்த மாதிரி கருத்து நிலவுது. இதை பற்றி உங்க கருத்து?
இது மோசமான கேள்வி. இல்லை இல்லை, ஏன்னா ஆதாரத்தோட இதெல்லாம் வந்து என்ன அதிக பிரச்சனைத்தனமான கேள்வி. திமுக வெற்றி பெறதுக்கு நான் எப்படி உதவ முடியும்? நான் எப்படி ஜெயிச்சேன்? அப்போ இது அதிக பிரச்சனை தானோ, தேவையில்லாத கேள்வி. நான் கோவப்பட நினைக்கக்கூடாது. இந்த மாதிரி அடுத்த கே தலைவர்கிட்ட நீ கேட்கணும். அசிங்கமா இல்லையா உங்களுக்கு?
இல்ல, தூத்துக்குடி தொகுதியில
ஒரு கட்சியினுடைய தலை தலைவர்னா நான் என் கட்சியிலிருந்தே நான் வந்து பிஜேபியில் ஜாயின் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தி ஆறு ஓட்டு ஜெயிச்சிருக்கேன். இப்படி இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கறதுக்கு திமுக அவங்க ரூபா கொடுத்துருக்காங்களா? இல்லை நீ திமுக கைக்கூலியா நீங்க? இல்லை திமுக ம்
தூத்துக்குடி தொகுதியில கனிமொழி எம்பி போட்டியிடும் போது இங்க வந்து பாஜக வந்து கடுமையாக ஒர்க் பண்ணாங்க. பாஜக தான் கிடைக்குங்கிற சூழ்நிலையில வந்து உங்க கூட்டணி கட்சி கொடுத்ததுனால
நீங்க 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 திமுக நீங்க திமுக எவ்வளோ ரூபா வாங்கிட்டு செயல்படுறீங்க? எந்த எந்த பிரஸ் நீங்க? இல்லை உங்க பேர் என்னது? இல்லை நீ கண்டிப்பா நீங்க திமுக ரூபா வாங்குறீங்க. லைவ்ல போயிட்டு இருக்கா இல்லையா?
நீங்க எந்த பத்திரிகையும் தலைவர் கேட்க
திமுக இல்ல இல்ல நீங்க கண்டிப்பா திமுகவுடைய கைக்கூலி, அதுல சந்தேகம் இல்லை. ஒரு கருங்காலி, நீங்க சந்தேகம்
ஓகே ஓகே ஓகே
ஆ கருங்காலி
உதவி பேராசிரியர் உதவி பேராசிரியருக்கான தேர்வு நடந்துச்சு
அவங்கள விட்டுட்டு
அதற்கு இன்டர்வியூ வந்து
இல்ல இல்ல இந்த மாதிரி கேள்விதான் அவரு அவரு ஜாலியா தான் கேட்க, நானும் ஜாலியா தான்.
நான் நான் என்ன சொல்றேன்னா, நடந்த சம்பவத்தை உங்களுக்கு கேள்வியா வச்சிருக்கேன்.
இல்ல யா இல்ல இல்ல
அது தூத்துக்குடி தொகுதி வந்து கனிமொழி எம்பி போட்டிட்டாங்க.
இல்ல இல்ல
உங்க தூத்துக்குடி மாவட்டத்துல பாஜக வந்து கடுமையா பணி செஞ்சாங்க. அவங்களுக்கு தான் சீட்டு கிடைக்கும் உங்க தோழர்களே என்கிட்ட சொன்னாங்க. ஆனா வந்து நீங்க வந்து கூட்டணி கட்சி கொடுத்ததுனால அவங்க பணி செய்யறதுனால கனிமொழி ஈஸியா சொல்லிட்டு உங்க கட்சிக்காரங்க சொன்ன கருத்து தான்.
அதாவது நான் பொறுப்பேற்று நீங்க நான் கோவப்படாமல் நைஸாக சொல்றேன். நான் கோவப்பட்டால் பத்திரிகை சொல்லிடக்கூடாது. நான் வந்து அன்னைக்கு மாநில துணைத் தலைவர், புரிஞ்சுதா? இந்த யார் யாருக்கு சீட்டுங்கிறத எங்களுடைய அகில இந்திய தலைமை முடிவு செய்யும். அந்த சீட் ஷேரிங் வந்து யார் யார் கட்சிங்கிறது அகில இந்திய தலைமை. அதில் தமிழ் மாநில காங்கிரஸுக்கு ஒதுக்கணும். அதில் வந்து யார் யார் எப்படி வேலை பார்த்தாங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. உங்களை மாதிரி நிறைய கருங்காலிகள் இருப்பாங்கல்ல, அதில் அதில் வந்து சந்தேகமே இல்லை. இப்படிப்பட்ட உங்க இல்லை உங்க உயரத்தை பார்த்தாலே தெரியுது நீங்க வந்து இல்ல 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 இவங்கள
கேள்வி கேட்ட கருங்காலியா இருக்கு. இல்ல கேள்வி கேட்ட கருங்காலி. நான் வந்து அனைவருக்கும் கேள்வி கேட்கக்கூடிய பழக்கம் எனக்கு உண்டு. அதான் சில கேள்வி
இல்ல அண்ணாச்சிலாம் கேட்க முடியாது. நீங்க கேட்கறதுல இருந்தே உங்களுக்கு யாரோ பணம் கொடுத்து அனுப்பியிருக்காங்கிறது நல்லா தெரியுது. இல்ல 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 இந்த கேள்வி என்ன, இவ்வளவு உயரத்தை நம்பலாம், இவ்வளவு உயரத்தை நம்ப கூடாது.
பணம் வாங்கக்கூடிய அளவுக்கு
இல்ல, தவெக கூட்டணிக்கு கூட்டணிக்கு வந்தா தவெக வந்து கூட்டணிக்கு வந்தா
நீங்க பிரஸ் இல்ல பிரஸ் சார்
அண்ணாச்சி, தவெக வந்து கூட்டணிக்கு வந்தா சேர்த்துக்குவீங்களா? தவெக வந்து கூட்டணி
இல்ல, அதை வந்து இதெல்லாம் எங்க அகில இந்திய தலைமை முடிவு செய்ய வேண்டியது. கூட்டணி கட்சி பேச்சுவார்த்தை சில விஷயங்கள் எல்லாமே அகில இந்திய தலைமை முடிவு பண்ணுவாங்க. என்னால மாநில தலைவருங்கிற முறையில சில விஷயங்களை முடிவு பண்ணி எங்களுடைய பரிந்துரையை நாங்கள் அனுப்ப முடியும்.
இல்ல, அப்படி வந்தால் அவங்க கூட்டணி ஆட்சி கேட்டா உங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதெல்லாம் நாங்கள் நான் கூட்டணி ஆட்சியோ சீட் ஷேரிங்கோ நான் முடிவு பண்ண முடியாது. அகில இந்திய தலைமை. வேற வேற கொஸ்டின் தப்பா நினைக்காங்க ப்ளீஸ்.
Thank you.
அதாவது உதவி
வாலிபர் தான், வாலிபர் தான்.
இல்ல
ஆனா ஒரே ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, அதை முடிச்சுட்டு முடிச்சிடலாம்.
உதவி பேராசிரியர் பணியிடத்துக்கு
ஆனா யாருமே கேட்க வேண்டிய கேள்வியை கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
அதனாலதான் சொல்றேன்.
நல்ல கேள்விகளை நாட்டுக்கு, அதாவது இந்தியாவிலேயே மிக அதிகாரம் வாய்ந்த ஒருத்தர் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, அடுத்த அதிகாரம் வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, மூணாவது பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா, நாலாவது என்ன பொறுத்த பொறுத்தவரை நான் நினைக்கிறது உங்களை மாதிரி மீடியா, பேனா, எழுத்தாளர். நீங்களே இப்படி தவறான ஒரு முடிவுகளையும் தவறான மக்கள் மனசுல கொண்டு சென்றீங்கன்னா உங்கள் மேலேயே மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கும். உங்களை யாருமே எந்த டிவி இந்த டிவின்னு நம்பிக்கை, உங்க ரேட்டிங்கே குறைஞ்சிடும். தயவு செய்து இந்த மாதிரி மக்களுக்கு பயனுள்ள கேள்விகளை நீங்க கேட்டீங்கன்னா நல்லா. நான் வந்து விடிய விடிய ரெண்டு மணிக்கெல்லாம் பதில் சொல்ல தயார். பயனுள்ள யோசனை சொல்லுங்க, எங்களுக்கு ஒரு யோசனை சொல்லுங்க, நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம். ஒரு ஸ்டாலின்ட்டு போய் நீங்கள் வந்து நயினார் நாகேந்திரன் இந்த தொகுதியை விட்டு கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களை திமுக ஒருத்தன் கூட விட மாட்டாங்க. இதுக்குள்ள பஞ்சராக்கி மண்டத்தை விட்டு அடிக்கும். பட் இங்கே நாங்கள் நாங்கள் யாரும் அப்படி இல்லை. அல்ல, அப்படி இனிமேல் எதிர்கட்சியாரோட கேட்காது,
அதாவது உதவி பேராசிரியர் அதான் யூஜிசி எக்ஸாம் நடந்துச்சு.
உருப்படியான கேள்வியை மட்டும் கேளு. ஒரு நிமிஷம் நானே சொல்லிடுறேன், டைம் ஆச்சு, நானே முடிச்சிடுறேன்.
இல்ல இல்ல அதுல வந்து
இல்லை, இன்னைக்கு போதும். இன்னைக்குள்ள ஒரு செய்தி என்னன்னா, பெரு பெரும்பிடுகு முத்தரையர் கிபி எழுநூத்தி நாலாம் எழுநூத்தி அஞ்சாம் ஆண்டு காவிரி டெல்டா பகுதியில் மற்றும் திருச்சி தலைநகராக கொண்டு ஆண்ட மாபெரும் மன்னர் பெரும்பிடுகு முத்தரையர். கிட்டத்தட்ட பதினாறு போர்களில் அவர் வந்து வென்றிருக்கார். பதினாறு போர்களை தனியாக போட்டிட்டு போர் முடித்து வென்றிருக்கார். இரண்டு போர்களில் மட்டும் பல்லவ மன்னர்கள் ஆதரவோடு போட்டியிட்டார். ஒரு நம்ம தமிழக ஆண்ட மன்னர்களில் மிக முக்கியமானவர் பெரும்பிடுகு முத்தரையர். அவர்களுக்கு இன்னைக்கு தபால் தலை வெளியீடு எல்லாமே முடிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. அதை வெளியிடுவது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். உங்களுக்கு தெரியுமா? எல்லாருக்கும் தெரியும். தபால் தலை வெளியீடு, ஓசு, ரயில்வே, விமான போக்குவரத்து மற்றும் அந்நிய செலவாணி, இதையெல்லாம் கையில் வச்சிருப்பது மத்திய அரசு. மத்திய அரசு நமது சுதந்திர போராட்டத்திற்காக போராடியவர்களையும் நமது மண்ணை ஆண்ட மன்னர்களையும் நினைவுபடுத்தி அவர்களுக்கு தபால் தலை வெளியிடுவதும் பத்மபூஷன் விருது கொடுப்பதையும் திறமை உள்ள நடிகர்கள் திறமை உள்ளவர்களை போற்றி பாராட்டுவதும் பத்மபூஷன், பத்ம விபூஷன், பத்மபூஷன் ஒரு நூறு பேர் கொடுப்பாங்க. அப்படிதானே? ஒரு நூறு பேருக்கு ஆல் இந்தியாவில் கொடுப்பாங்க. பத்ம பூஷன் வந்து ஒரு பதினஞ்சு பேர் கொடுப்பாங்க. பத்ம விபூஷன் ஒரு பன்னெண்டு ஒரு ஏழு எட்டு பேர் ஆல் இந்தியா லெவல்.
அதுல வந்து தபால் தலை வெளியீடு வந்து முக்கியமானவர்களுக்கு அதுவும் மத்திய அரசுடைய கையில இருக்கு. அதை எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் போன்றவர் மதுரையில் இருக்கார், ராமேஸ்வரம் அவருடைய தலைமையிலே பல ஆண்டுகளாக போராடி அதற்கான முயற்சியும் வெற்றி பெற்று அதில் வந்து தபால் தலைகளுக்கு எல்லாமே ஆயத்தமாகி மத்திய அரசு ரெடியாகி அதில் எங்களுக்கு பாரத பிரதமர் அவர்களுக்கு நேரம் கிடைக்காத காரணத்தினால் மாண்புமிகு நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வெளியிடுவதா, அது இங்கே நாங்கள் நடத்துவதா, பெரும்பு முத்த சமுதாயத்துக்கு சார்ந்து நடத்துவதா என்கின்ற ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு ஒரு அமைச்சர், சமுதாய சார்ந்த சமுதாயத்தை சேர்ந்த அமைச்சர், மாநில அரசு நாங்கள் அதை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா எப்படி முடியும்? அது யார் நம்புவார்களா? மத்திய அரசு எல்லா தலைவர்களுக்கும் உள்ளதை அவர் மத்திய அரசு தபால் தலை வெளியிடும். கல்யாணம் கழிஞ்சு ஒருத்தர் குழந்தை பெற்றிருக்காரு, அந்த குழந்தை நான் தான் பெத்தோம்னு சொல்லி போய் சொல்லிட்டு இருந்தா அதனுடைய அர்த்தம் இதுக்கு மேல நான் வந்து வேற என்னன்னு சொல்ல முடியும்?
தீர்ப்பு சந்திப்பு நடந்திருக்கு, அவங்க கோரிக்கை கொடுத்து தீப்பெட்டி சந்திப்பு நடந்திருக்குல்ல, கோரிக்கை கொடுத்துருக்காங்க.
என்னங்க? ஆ,
அது என்ன நீங்க வச்சிருக்கீங்க?
இந்த மாதிரி நல்ல கேள்வியை கேட்டா ரொம்ப நல்லா இருக்கும். எப்படின்னு கேளுங்க. ஏற்கனவே தீப்பெட்டி, அதாவது நூறு வருஷம் ஆச்சு தீப்பெட்டி தொழிற்சாலை. மதிப்புக்கு ஐய நாடார், மதிப்புக்கு சண்முக நாடார், நூறு வருஷம் இந்த இந்த பகுதி மக்களுக்காக வானம் பார்த்த பூமி, இந்த கரிசல் கண் மண், கரிசல் மண் இந்த காட்டுல எந்த தொழிலும் செய்ய முடியாது, விவசாய தொழில் செய்ய முடியாது, தீப்பெட்டி தொழிற்சாலை உருவாக்கின மாபெரும் தலைவர்கள் ஐய ஐய நாடார், சண்முக நாடார். நூறு வருஷம் ஆச்சு. ஆனா அந்த தீப்பெட்டிக்கு என்னன்னா இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு மோசமான கால சூழ்நிலை. எப்படின்னா ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க. முதல்ல பதினெட்டு பர்சன்ட் இருந்தது. இந்த மண்ணின் மைந்தர் இந்த எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர், இவர் போய் நிர்மலா சீதாராமன் பார்த்து பேசி பதினெட்டு சதவீதம் இருந்ததை பன்னெண்டு சதவீதமாக கொண்டு வந்தாங்க. இப்போ அதையும் போய் ரெண்டாவது முறை பார்த்து பேசி பன்னெண்டுல இருந்து அஞ்சு சதவீதம் கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் இந்த பகுதி மக்களுக்கு சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், வெடிமருந்து தொழிற்சாலை மக்களுக்கு பெரிய பயனுள்ளதா இருக்கும். இது மாதிரி நீங்களாம் கேட்டு கொஞ்சம் பாராட்டினீங்க, ஒரே ஒன்று நீங்க பேசவே வேண்டாம், பயனுள்ளதா இருக்கும். இந்த சூழ்நிலை இன்னொரு விஷயம் இருக்கு. ஏன்னா சைனாவில் எல்லாம் விலை குறைவான இதில் இம்போர்ட் பண்றாங்க லைட். அதாவது இவங்க இவங்களுடைய கோரிக்கை என்னன்னா, தீப்பெட்டி கோரிக்கை என்னன்னா, இந்த கோரிக்கையில வந்து அவங்க இம்போர்ட் பண்ணியாச்சுன்னா இவனுடைய உற்பத்தி குறையும். இவனுடைய உற்பத்தி குறையும் போது தொழிலாளருக்கு வேலை வாய்ப்பு குறையும். வேலை வாய்ப்பு குறையும் போது மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. ஏற்கனவே வானம் பார்த்துக்கணும். அதனால அந்த லைட்டை இம்போர்ட் பண்றதை பேன் பண்ணியாச்சுன்னா இங்க இந்த உற்பத்தி தொடர்ந்து நீடிக்கும், கூடும். அதனால இந்த பகுதி மக்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கும்.
உறுதி பாகங்களும் திரும்ப சப்ளை பண்றோம்.
எல்லாமே எல்லாமே நமக்கு வாய்ப்பு இருக்கும், கிடைக்கும். ஆனா கோவில்பட்டி நம்ம ப்ரெஸ் பத்திரிகையாளர்கள் இந்த மாதிரி நல்ல கேள்விகளை கேட்டு இந்த பகுதி மக்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்டால் நல்லது. இவரை மாதிரி தேவையில்லாத விஷயங்களெல்லாம் Right.
சரி, thank you.
நன்றி, வணக்கம்.